ஏன் உபவாசம் இருக்க வேண்டும்? சந்தோஷம் ஒளிந்து போயிற்று. இப்ப நான் ஏன் உபவாசம் இருக்க வரணும்? எனக்கு சந்தோஷம் திரும்ப வரணும்னா நான் உபவாசம் இருக்க வரணும். உபவாசம் என் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப கொண்டு வரும். சந்தோஷமா இருக்கீங்களான்னு ஒவ்வொருத்தரையும் தனியா நான் வந்து கேட்டா நான் அழுற மாதிரி வண்டி வண்டியா நீங்க வச்சிருப்பீங்க. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து வசனம் சொல்லுகிறது, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஐயா, சந்தோஷம்னா யாருன்னா இயேசு. மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. நற்செய்தின்னா சுவிசேஷம். சுவிசேஷம்னா இயேசு. இயேசுதாயா என் சந்தோஷம். நீங்க யார ஆராதிக்கிறீங்க? இயேசுவை ஆராதிக்கிறீங்க. யார் உங்க தெய்வம்? இயேசு உங்க தெய்வம். யார் உங்க விசுவாசம்? இயேசு. யார் உங்கள் நம்பிக்கை? இயேசு. சந்தோஷமா இருக்கீங்களா? ஆராதிக்கிறது இயேசுவ, விசுவாசிக்கிறது இயேசுவ, நம்புறதும் இயேசுவ, பின்பற்றுறதும் இயேசுவ. வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காமா? அது மட்டும்தாம்மா இல்ல. அப்ப இயேசு எங்க? இயேசுன்னா சுவிசேஷம், சுவிசேஷம்னா இயேசு. எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷத்தை உண்டாக்குகிறவர் இயேசு. அவர் இப்போ எனக்குள்ள இருக்கிறாரு, நான் அவரை ஆராதிக்கிறேன், அவர் என் தெய்வம், அவரை நான் பின்பற்றுறேன். ஆனா எனக்கு சந்தோஷம் இல்லை. வண்டியில இன்ஜின் இருக்கு, வண்டியில பேட்டரி இருக்கு, வண்டியில நாலு டயர் இருக்கு, வண்டியில ஸ்டியரிங் இருக்கு, பிரேக் இருக்கு, கிளட்ச் இருக்கு, ஆக்சிலேட்டர் இருக்குது, இன்ஜின்ல ஆயில் இருக்கு, ரேடியேட்டர்ல தண்ணி இருக்குது, டீசல் இருக்கு. ஆனா வண்டி ஸ்டார்ட் ஆகல. எல்லாம் இருக்கு, ஆனா சாவியை போட்டு அடிச்சா கிளிக்கு கிளிக்குன்னு கேக்குது. இயேசு இருக்காரா? இருக்கார். ரட்சிப்பு இருக்கு, விசுவாசம் இருக்கு, இயேசுவை பின்பற்றீங்களா? பின்பற்றீங்க. சந்தோஷம் இல்லையே. கிறிஸ்தவமே சந்தோஷம் தானே, இயேசுவே சந்தோஷம் தானே. இயேசுவை ஆராதிக்கிற உன் வாழ்க்கையிலேயே சந்தோஷம் இல்லாட்டா உலக மனுஷனுக்கிட்ட எப்படி போய் சந்தோஷத்தை தேட முடியும்? அப்ப அந்த சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில நீ பெற்றுக்கொள்ளவும் அந்த சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கும் ஒரு வழிய பைபிள் சொல்லி காட்டுது. ஒழுங்கா உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணிட்டே வந்தன்னா உன் சந்தோஷத்தை ஒருவரும் எடுக்கவே முடியாது.